அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். ஐந்திணை ஐம்பது செய்யுள் பதினெட்டு. இதில் தோழியானவள் தலைவி வீட்டிலேயே இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டது. செவிலித்தாயுடன் அவருடைய வீட்டுக்கு அழைத்து செல்லப் போகிறாள். எனவே மீண்டும் திணைப்புனத்திற்கு காவல் காக்க வர முடியாது. எனவே நீ விரைந்து வந்து அவளை மணந்து கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துவதான செய்யுள். எறிந்து எமர்தாம் உழுத ஈரங்குரல் ஏனல் மறந்தும் கிளியினமும் வாரா கறங்கருவி வா மாமலை நாட மடமொழிதன் கேண்மை நீ மறவல் நெஞ்சத்து கொண்டு. பெரிய அருவிகள் நிறைந்த மலைநாடுகளுடைய தலைவனே, பெரிய அருவிகளை கொண்ட மலைகளின் அரசனே என்று அரசனை விடுவிக்கிறார். சொல்லிவிட்டு, நாங்கள் குறவர் இனத்தை சார்ந்தவர்கள், எங்கள் இனத்தை சா எங்கள் இனத்தை சார்ந்தவர்கள் இந்த மரம் செடி கொடிகளை எல்லாம் ஒழுங்குபடுத்தி இந்த காட்டிலே பயிரிட்டு குளிர்ந்த கதிர்களை உடைய திணைப்புணத்திற்கு உற்பத்தி செய்து வருகிறோம். இனி நாங்களும் வரமாட்டோம், கிளி கூட்டங்களும் இங்கே வராது. அதனால் எங்களை நினைத்து கொண்டு சும்மா இராமல் உடனே வந்து என்னுடைய தலைவியை மணந்து கொள்வதற்கு முயற்சி செய் என்று குறிப்பாக உணர்த்துகிறான். காரணம், திணைப்புணம் காவல் முடிந்து தலைவியானவள் அவனுடைய வீட்டிற்கு செல்லுகிற நேரம் வந்துவிட்டது. நானும் தோழிகளும் நானும் தலைவியும் போகப் போகிறோம் என்று தோழியும் சொல்லுகிறாள். நாங்கள் இல்லாததுனால் இங்கே கிளி கூட்டங்கள் எல்லாம் இருக்காது, நீ வந்து சும்மானா வந்து பேசிட்டு போகிறதோட எங்களை உடனே தலைவியை திருமணம் செய்து கொள்ள முயற்சி செய் என்று தலைவனை வலியுறுத்துகிறாள் தோழி. மீண்டும் செய்யுள். எறிந்து ஏமர்தாம் உழுத ஈரங்குரல் எனில் மறந்தும் கிளீனமும் வாரா கறங்கருவி மாமலை நாட மடமொழிதன் கேண்மை நீ மறவல் நெஞ்சத்து கொண்டு. நன்றி, வணக்கம்.